இன்றைக்கி நாம் சிக்கன் குழம்பு மசாலா பவுட்ரு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் மசாலா பவுட்ரு குறைந்த பொருட்களை வச்சு வீட்டிலையே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நாம் கடையில் வாங்குறதுல நிறைய கெமிக்கல்ஸ், கலர்ஸ் எல்லாம் சேர்க்கறதுனால அது அவ்வளோவா உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனால் வீட்டிலையே பண்ணுறதுனால அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிக்கன் குழம்பு மசாலா பவுட்ரு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தனியா 100 கிராம், மிளகா 20 மிளகாய் எடுத்திருக்கேன் எண்ணிக்கையில். ஜீரகம் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கசகசா 30 கிராம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் 6, கிராம்பு 7, மராத்தி மொக்கு 1, பட்டை 3 துண்டு, ஜாதிபத்திரி ஒரு சிறு துண்டு, கல்பாசி ஒரு சிறு துண்டு, ஸ்டார் பூ 1. இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு 100 கிராம் தனியாவை நம்ம வறுத்துக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கருகாமல் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது நம்ம வீட்டிலையே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எந்த கெமிக்கலும் இல்லாமல் நாமளே செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல் எல்லாமே செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஜீரகம் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வறுத்துக்கலாம். ஜீரகமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருகாமல் வறுத்துக்கணும். இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ ஜீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சோம்பு 2 டீஸ்பூன், இது 1 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதோட கசகசா 30 கிராம் சேர்த்திக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். கசகசாவும் நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள், நிறம் மாறி வருது. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
மராத்தி மொக்கு, பட்டை, கல்பாசி, ஸ்டார் பூவு, ஜாதிபத்திரி, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக சூடு ஏறினா போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நான் சிம்மில் வச்சு தான் இது வறுத்துக்கிட்ருக்கேன். இப்போ பிரிஞ்சி இலையை எடுத்தாச்சு, அது வறுபட்டுருச்சு. இது இன்னொரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா சூடாகட்டுன்னு. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டு சூடாயிருச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிளகு 1 ஸ்பூன் சேர்த்திருக்கேன், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மிளகாய் 20 மிளகாய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோடு நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ மிளகாயும் நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம இப்போ வேறு பிளேட்டுக்கு இதையும் மாற்றிக்கலாம். நம்ம எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துட்டோம். இது நல்லா ஆறட்டுன்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குழம்புக்கு வறுவலுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்லேயே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா பவுட்ராக நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த சிக்கன் மசாலா பவுடர் வச்சு நம்ம சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல்லாம் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சனால நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.